நான் வைஷ்ணவி. கடந்த 3 மாத காலத்துக்கு முன்பா தாவேக்காலிருந்து வெளியேறியிருந்தேன். நான் தாவேக்காலிருந்து வெளியேறின ஒரு சமயத்திலிருந்தே ஆபாசமான கருத்துக்களும் அவதூறான கருத்துக்களும் தான் தவெகவினர் என் மேல தொடர்ந்து வச்சுட்டு வராங்க. நாங்கள் என்னதான் அரசியலில் ஐடியாலஜிக்கலாக ஸ்டாண்ட் எடுத்து கேள்விகள் எழுப்பினாலும் அவங்க சைடிருந்து வர ஒரு பதில் ஆபாசமான கருத்துக்கள் மட்டுமே தான் இருக்குது. அரசியல் அப்படிங்கும்போது ஒரு நாகரீகமான விவாதத்தை எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட கருத்து. அண்ட் இதை கண்டிச்சு இது வரைக்கும் தவெக தலைவர் விஜய் அவர்கள் எந்த ஒரு கண்டனமும் தெரிவிக்கலை அப்படிங்கிறது ரொம்ப பெரிய தவறான ஒரு விஷயம். அப்போ அவரே அவரோட தொண்டர்களை இதுக்கு வந்துட்டு நீங்கள் போங்க பண்ணுங்க, இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன்ஸில் பண்ணுங்க, மீன் இந்த மாதிரியான ஒரு ஆக்ஷன்ஸில் இன்வால்வ் ஆகுங்க அப்படிங்கிறத முன்னெடுக்கிறாரா அப்படின்னு கூட எங்களுக்கு தெரியல. இன்னைக்கு கமிஷனர் ஆஃபீஸில் நான் தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் மேலேயும் தவெக தொண்டர்கள் மேலேயும் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்கேன். நடவடிக்கை நிச்சயமாக எடுப்பாங்க அப்படிங்கிறத நம்புறேன். நன்றி.